பிறந்ததிலிருந்து படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை வளர்ப்புன்னு ஓடிட்டே இருக்கிறாங்க. வயசாகும் போது அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறுறாங்க. இந்த 5 விஷயங்களும் தெரிஞ்சா உண்மையாவே மனிதனோட லைஃப்ல ஓய்வு காலமே ரொம்ப சிறப்பானது. நம்பர் 1, அனுபவம் என்கிற மிகப்பெரிய சொத்து உங்ககிட்ட இருக்குதுன்னு உறுதியா நம்புங்க. ஆனா அதே நேரம் கேட்காம யாருக்கும் ஆலோசனை கொடுக்காதீங்க. நம்பர் 2, நோபல் பிரைஸ் வாங்கினவங்கள நிறைய பேர் 60 வயசை தாண்டினவங்க. ஸோ வாழ்றவரை உழைக்கவும் சாதிக்கவும் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. நம்பர் 3, முதுமையில பெரிய பொறுப்புகள் எதுவும் இருக்காது, இழப்பதற்கும் இருக்காது. ஸோ உங்க முழு நேரத்தையும் உங்களோட மகிழ்ச்சிக்காக செலவிடுங்கள். நம்பர் 4, இசை, விளையாட்டு, நட்புன்னு எத்தனையோ விஷயங்களை உங்க இளமையில இழந்திருக்கலாம். இப்படி நீங்க மிஸ் பண்ண எல்லா விஷயங்களையும் இப்போ என்ஜாய் பண்ணலாம். நம்பர் 5, வீட்ல யாரும் மதிக்கலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாருக்கும் நிறைய வேலை இருக்கு. அதனால நீங்க ஹாப்பியா இருக்கிறத மட்டும் பாத்துக்கோங்க, அதுவே போதும். முதுமை என்பதும் இனிமையான பக்கம் என்பதை புரிந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.